பின்வரும் தாலாட்டு பாடலில் அமைந்துள்ள தொகாநிலை தொடர் வகைகளை எழுதுக. தொகாநிலை தொடர் இது இதோடைய வகை எத்தனை அப்படின்னாக்கா ஒன்பது வகை. இதுவே தொகைநிலை தொடர் அப்படின்னாக்கா ஆறு வகை. அது அப்படியே கொஞ்சம் திருப்பி போட்டோன்னா ஆறு. தொகாநிலை தொடர் ஒன்பது, தொகைநிலை தொடர் ஆறு. இப்போது இந்த தாலாட்டு பாட்டில் கண்ணே கண்ணுறங்கு அப்படின்னு ஃபஸ்ட் லைன் இருக்குது. இதில் கண்ணே அப்படின்றது என்னென்னா விழித்தொடர். அதாவது இப்போ ஒரு குழந்தைய கூப்பிடும்போது கண்ணே, மணியே, முத்தே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா? அதனால் இது வந்து ஒரு விழித்தொடர். ஒருவரை அழைப்பதன் பொருட்டு கூறுவது, இதுதான் விழித்தொடர். இப்போ விழியோட சேர்ந்து வினையும் தொடர்ந்து வந்திருக்கு. அப்போது இது விழித்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். கண்ணே கண்ணுறங்கு அப்படின்றது விழித்தொடர். நெக்ஸ்ட்டு காலையில் நீ எழும்பு. இதில் காலை அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல்லோட இல் அப்படின்னு சேர்ந்து ஒரு உருபு சேர்ந்து வந்திருக்கு, காலையில் அப்படின்னு. அப்போது ஒரு பெயர்ச்சொல்லோட உருபு சேர்ந்து வந்திருந்ததுன்னா அது வேற்றுமை தொடர். எட்டு வேற்றுமை தொடர் இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் லாஸ்ட்டு வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. நெக்ஸ்ட்டு ஐயால் கூ இன்னது கண் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வேற்றுமை உருபுகள். இப்போ காலையில் நீ எழும்பு அப்படின்றது வேற்றுமை தொடர். நெக்ஸ்ட்டு மாமழை பெய்கையிலே. இதில் மாமழை, இதில் மான்னுட்டு இருக்கு இல்லையா? மா அப்படின்னா அதிகமாக அப்படின்னு அர்த்தம். தமிழ் மொழியில் ஒரு பொருளோட தரத்தை உயர்த்தி சொல்கிறது அப்படிங்கிறது தான் உரிச்சொற்றொடர். இதில் மாமழை அப்படின்னா அதிக மழை பெய்தது, அப்படி பெய்கையிலே அப்படிங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ மாமழை அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர். மான் மட்டும் இல்லாமல் சால, தவ, உரு, தவ, நனி, கழி, கூர் இந்த மாதிரி வார்த்தையில் ஆரம்பிச்சிருந்தாலும் அது உரிச்சொற்றொடர் தான். அப்போ மாமழை பெய்கையிலே அப்படின்றது உரிச்சொற்றொடர். நெக்ஸ்ட்டு மாம்பூவே கண்ணுறங்கு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் சொன்ன மாதிரி கண்ணே கண்ணுறங்கு அப்படின்னு இருந்தது, கண்ணே மணியே அப்படின்னு அந்த குழந்தைய கூப்பிடுற மாதிரி இதில் மாம்பூவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ மகளே வா, மகனே வா, அது மாதிரி நம்ம அழைப்போம்ல, அதுக்கு பேர் தான் விழி. அதை தொடர்ந்து ஒரு செயல் நடக்கிறதுனால அது விழித்தொடர் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மாம்பூவே கண்ணுறங்கு அப்படின்றது விழித்தொடர். நெக்ஸ்ட்டு பாடினேன் தாலாட்டு. இதில் பாடினேன் அப்படின்ற வார்த்தையில் பாடு அப்படிங்கிற ஒரு செயல் அது வந்து முற்று பெற்றுடுச்சு. அப்போ பாடினேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பாடி, இப்போ பாடி வந்தான் அப்படின்னா அது ஒரு வினையெச்சம். அப்போ பாடினேன் அப்படின்றது ஒரு வினை முற்று பெற்று இருக்குது. அப்போது அது வினைமுற்று. இந்த வினையெச்ச தொடர், பெயரெச்ச தொடர் இது எல்லாமே இந்த தொகாநிலை தொடரோட வகைகளில் தான் வரும். இதில் பாடினேன் தாலாட்டு அப்படிங்கிறது வினைமுற்று தொடர். நெக்ஸ்ட்டு ஆடி ஆடி ஓய்ந்துறங்கு.
ஒரு ஒரு சொல் இரண்டு மூன்று தடவை அடுக்கி வந்திருந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஆடி ஆடி அப்படின்றது அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று இல்லை நான்கு முறை கூட அடுக்கி வரும். அந்த மாதிரி அடுக்கி வந்தது அப்படின்னா அது அடுக்கு தொடர். அதுக்கு பொருள் இருக்கணும், அப்போ தான் அது அடுக்கு தொடர். இது எல்லாமே தொகாநிலை தொடருடைய வகைகள் தான். இதில் விழித்தொடர், வேற்றுமை தொடர், உரிச்சொற்றொடர், வினைமுற்று தொடர் இது பார்த்தோம். இது இல்லாமல் எழுவாய் தொடர், வினையெச்ச தொடர், பெயரெச்ச தொடர், இடை இடைச்சொல் தொடர், இது எல்லாமே தொகாநிலை தொடருடைய வகைகள் தான்.
அவ்வளோதான். இலக்கணன்றது எல்லாருக்குமே காமன் தான். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் எல்லாருக்குமே இலக்கணன்றது காமன் தான். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.